அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் பல்வேறு பொது அறிவு தகவலை திரட்டி தினமொரு சுவாரஸ்யமான செய்தி என்கின்ற தலைப்பில் நான் தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தினமொரு சுவாரஸ்யமான செய்தி எதை பற்றி அப்படின்னா, ATM மெஷினை பற்றி. ATM அதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின். ATM முதன் முதல்ல கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஜான் ஷெப்பர்டு பேரன் அப்படிங்கிற இங்கிலாந்து நாட்டை சார்ந்த விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறாரு. இப்போ இந்த ஜான் ஷெப்பர்டு பேரன் அவர்களுக்கும் நமது இந்திய தேசத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஜான் ஷெப்பர்டு பேரன் அவர்கள் பிறந்தது எங்கே அப்படின்னா நமது இந்திய தேசத்தில் மேகாலயா மாநிலத்தில் ஷில்லாங் அப்படிங்கிற இடத்துல தான் அவர் பிறந்தார். 1925ஆம் ஆண்டில் ஜூன் 23ஆம் தேதி பிறந்தார். ஜான் ஷெப்பர்டு பேரன் அவர்களுடைய தந்தையார் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்தியாவில் சிட்டகாங் அப்படிங்கிற துறைமுகத்தில் சீஃப் என்ஜினியராக வேலை பார்த்தாரு. அந்த டைமில் பிறந்தவர் தான் ஜான் ஷெப்பர்டு பேரன் அவர்கள். இப்போ அவர் படித்தது வளர்ந்தது எல்லாமே இங்கிலாந்தில். இப்போ இங்கிலாந்தில் அவர் இந்த ATM மெஷினை அவர் எப்படி கண்டுபிடிச்சார் அப்படிங்கும்போது பார்த்தா ரொம்ப வியப்பாக திகைப்பாக இருக்குது. இப்போ இந்த ATM மெஷின் எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு நாள் ஜான் ஷெப்பர்டு பேரன் அவர்கள் பேங்குக்கு போய் பணம் எடுக்க காத்துட்டு இருக்கிறாரு. நிறைய கூட்டம். ஆனால் பேங்கு வந்து க்ளோசிங் டைம் வந்ததுனால இன்றைக்கி பணம் எடுக்க முடியாது, 5 மணியோட பேங்கு க்ளோஸ் அப்படின்னு சொல்லி பேங்கை க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த டைமில் இவருக்கு வந்து பணம் ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழலில் சிக்கி தவிக்கிறார். கையில் பணம் இல்லாதனால மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாரு. ஐயோ, இப்படி பணம் இல்லாதனால எப்படி நம்ம பணத்தையே நம்ம எடுக்க முடியாமல் ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மன குழப்பத்தோடு, மன உளைச்சலோடு, வேதனையோடு, விரக்தியோடு அப்படியே பொடி நடையாக நடந்து வராரு. நடந்து வரும்போது வீதியில் சாக்லேட் வெண்டர் மிஷினை பார்க்குறாரு. இந்த சாக்லேட் ஒரு காயின் போட்டால் சாக்லேட் வர மாதிரி, ஏன் இதே மாதிரி நம்ம பணமும் நம்ம கைக்கு வர மாதிரி ஒரு மெஷினை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு தனக்குள்ளே ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு. அதன் பிறகு போய் நாள் பகலாக இரவு பகலாக அதற்கான முயற்சியில் ஈடுபடுறாரு. அவருடைய விடாமுயற்சியின் பலனாக 1967ஆம் ஆண்டில் ATM மிஷினை கண்டுபிடிக்கிறாரு. இப்போ இந்த ATM மிஷினை முதன் முதல்ல நடைமுறைக்கு கொண்டு வந்த வங்கி எதுன்னு பார்த்தா இங்கிலாந்து நாட்டில் உள்ள பார்க்லேஸ் அப்படிங்கிற வங்கி தான் ATM மிஷினை முதல் முதல்ல நடைமுறைக்கு கொண்டு வருது 1967இல். இப்போ இவர் வந்து ATM முதல்ல கண்டுபிடிக்கும் போது இன்றைக்கி மாதிரி கார்டு வச்சு ஸ்வைப் பண்ணுற மாதிரிலாம் கண்டுபிடிக்கல. காசோலை, அதாவது செக்கு வச்சு அதுக்கு ஒரு பின்னுன்னு கொடுத்து அந்த பின்னு சொன்ன பிறகு தான் கையில் பணம் கிடைக்கிற மாதிரி இருந்தது. நாள் பட நாள் பட இன்றைக்கி வந்து கார்டு, ஸ்வைப்பிங் கார்டு வந்துருச்சு. ஆரம்பத்தில் வந்து 6 இலக்கம், அதாவது 6 டிஜிட்டலில் பின் இருந்ததுனால இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படி இந்த 6 இலக்க எண், 6 டிஜிட்டல் உள்ள எண் 4 இலக்கமாக வந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னா ஜான் ஷெப்பர்டு பேரன் அவர்களுடைய மனைவி. என்னங்க இந்த மாதிரி 6 டிஜிட்டல் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை கொஞ்சம் எளிமையாக்க அப்படின்னு ஒரு சஜஷன் சொல்கிறாங்க. இந்த ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவருடைய மனைவி சஜஷன் சொன்னதுனால அவர் வந்து 6லிருந்து 2க்கு கொண்டு வராங்க. இப்போ அன்று முதல் இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமாக 4 டிஜிட்டு உள்ள பின் எண்ணு தான் இருக்குது. இப்போ இந்த ATM பின் நம்பரை நம்ம நிறைய பேர் எழுதி வச்சுருவாங்க பின்னாடி, அந்த நம்ம போடுற கவர்லேயே எழுதி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா போய் ATMல நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம பின்னாடி இருக்கிறவங்க பார்த்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் உஷாராக இருக்கணும். இப்போ இந்த ATM வந்த பிறகு நிறைய திருடு குறைஞ்சிருச்சு, வழிப்பறி குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் வீட்டில் பணம் நிறையா வச்சுருக்கும் போது திருடர்கள் வந்து எளிமையாக அதை தூக்கிட்டு போயிடுவாங்க மொத்தமாக. அதே மாதிரி ஒரு பணத்தை நம்ம ஒரு சம்பளம் வாங்கிட்டு பர்ஸில் வச்சுட்டு பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகும்போது பிக் பாக்கெட்டு ஈஸியாக பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. திருடனுக்கு சாதகமாக இருந்தது. அதாவது ATM கண்டுபிடிக்க முன்னாடி நிறைய திருட்டுக்கு அவங்களுக்கு வந்து எளிமையாக ஈஸியாக திருடிட்டு போனாங்க. ஆனால் ATM வந்த பிறகு நம்ம தேவையான பணத்தை தேவையான டைமில் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து எங்கே போனாலும் நம்ம எங்கே தேவைப்படுதோ அங்கே போய் நம்ம ஈஸியாக நம்மளுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிறோம். அதனால் திருட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அது மட்டும் இல்லை, not only theft, இந்த ATM machine வந்த பிறகு நம்மளுக்கு வந்து நேரம் மிச்சமாகுது. இப்போ பேங்கில் போய் நம்ம வித்ட்ராவல் ஃபார்ம் ஃபில் பண்ணி நம்ம இப்போ பணத்தை வாங்குறதுக்குள்ளே நாள் கணக்காயிரும், மணி கணக்காக, அதாவது அரை நாள் ஒரு நாள் ஆயிரும். நம்ம ஒரு ட்ராவல் டைம் மிச்சமாகுது. இப்போ பேங்குக்கு ஒரு 5 கிலோமீட்டர் பேங்குனா 5 கிலோமீட்டர் போய் நம்ம வித்ட்ராவல் ஃபார்மை ஃபில் பண்ணி பணம் எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு நாள் ஒதுக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் பக்கத்தில் வீதியிலேயே நமக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற ATMல நம்ம கன்வீனியண்ட்டாக எடுத்துக்கிறோம். அதனால் இப்போ ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த அந்த சவாலை, அந்த சோதனைகளை அவர் சாதனைகளாக மாற்றிக்கிறாரு. அந்த மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் சாதிக்கணும். ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவர்கள் இறந்தது என்றைக்கு அப்படின்னா மே 15 2010, அதாவது அவருடைய நினைவு தினம் மே 15 இன்னைக்கு. அதனால் அவருடைய வாழ்க்கை உங்களுக்கும் தெரியணும். இந்த அவருடைய ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவருடைய வாழ்க்கை சொல்லுகிற பாடம் என்னன்னா, எதுவுமே நம்ம சோதனையை சோதனையாக எடுத்துக்காம சோதனைகளை சாதனையாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லுகிற பாடம். அவரை மாதிரி நீங்களும் பிரச்சனைகளை சோதனைகளை சோதனைகளாக பார்க்காம விடாமுயற்சி செய்யுங்க. நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவர்களுடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை இருக்குன்னு சொல்லி இன்றைய பயனுள்ள தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு, சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.